நீலகிரி மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் மத்திய இணையமைச்சர் முருகன் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். அவர் கூறுகையில், தேர்தலில் தோல்வியடைந்தாலும் வாக்குறுதிகளை நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என்றார்.
இருபத்தி நாலு மணி நேரமும் கள்ளச்சாராயம், இருபத்தி நாலு மணி நேரம் டாஸ்மாக் திறந்திருக்கிறது, பார்கள் திறந்திருக்கிறது. இது வந்து மக்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் மக்கள் ஆரோக்கியம், இன்றைக்கி வந்து சர்வதேச தினம், யோகா தினம், மக்கள் வந்து ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். அதுக்காக தான் பிரதமர் அவர்கள் சர்வதேச யோகா தினத்தை இன்றைக்கி நாம் உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கு மக்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி மக்கள் கவலை இல்லாத ஒரு திமுக அரசாங்கம் கிராமம் கிராமம் டாஸ்மாக் கடை திறந்து வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பள்ளிக்கூட வாசல்லையும் கூட இன்றைக்கு அந்த கஞ்சா விற்பனை, ட்ரக்ஸினுடைய விற்பனை ஒவ்வொரு ஊர்லேயும் புரையோடி போயிருக்கிறது. ஒவ்வொரு கிராமத்துலேயும் கூட போய் பார்த்தா கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது பேர் இளம் விதவைகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. ஆனால் திமுக அரசாங்கம் இந்த பொறுப்பையெல்லாம் தட்டி கழிக்கின்ற அரசாங்கமாக, மக்கள் மேலே, மக்கள் உயிர்கள் மேலே பொறுப்பற்ற ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற அரசாங்கமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அது ஒழிக்க தவறியது திமுக அரசாங்கம். அந்த திமுக அரசாங்கம் ஒழுங்காக ஆட்சி செய்ய முடியாதனால இன்றைக்கு அப்பாவி பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த அப்பாவி குடும்பங்களை பாது பாதுகாக்க வேண்டியது திமுக அரசாங்கம். இந்த அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. அதனால் நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பாதிக்கப்பட்ட, ஏன்னா பொறுப்பை தட்டி கழித்து இருக்கிறதுக்காக திமுக அரசாங்கம் அது வந்து கொடுத்தே ஆக வேண்டும். ஸ்டாலின் அவர்கள் பொதுமக்களிடத்தில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். நடந்த தவறுக்கு அவர்தான் பொறுப்பேற்க வேண்டும். இந்த துறையினுடைய அமைச்சர் உடனடியாக பதவி விலக வேண்டும். இதில் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது திமுக கவுன்சிலராக இருந்தாலும் சரி, திமுக ஒன்றிய செயலாளராக, திமுக நகர செயலாளராகட்டும், திமுகவை சேர்ந்த எந்த நபர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் மேலே, இதில் தொடர்புள்ளவர்கள் மேலே கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். அரசியல் பார்த்து இதில் இல்லாமல் தமிழகத்தில் இன்றைக்கு இருக்கின்ற இந்த சூழ்நிலையை, குறிப்பாக கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த மாவட்டங்களில் இந்த இருக்கின்ற இந்த கள்ளச்சாராயத்தில் அவர்கள் ஒழிப்பதற்கு முழுமையான நடவடிக்கை எடுக்கணும்.